நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக vanjinathan வழக்கறிஞர் வந்துட்டு புகார்லாம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்துட்டு அநீதிக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பது சரியில்லைன்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்கீங்களே, அவர்களிடம் ஆதாரம் இருக்காதா? எதற்காக வந்துட்டு நீதிபதி மீது ஒரு குற்றம் சுமத்தணும் சார்? இங்க
நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் ஒரு வழக்கறிஞர் vanjinathan என்பவர் தன் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறார், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் கடந்த 3-4 தினங்களுக்கு முன்பு என் மீது குற்றம் சுமத்தி இருக்கிறீர்கள், அந்த குற்றச்சாட்டில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? நான் வழங்கிய தீர்ப்புகள் சமூக பார்வையில் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு ஆதரவாக இருக்கிறது என்பது போன்று எல்லாம் எழுதியிருக்கிறது என்று விளக்கம் கேட்டார். அவ்வளவுதான். விளக்கம் கேட்டவுட அந்த vanjinathan என்கின்ற வழக்கறிஞர் நான் எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். திங்கட்கிழமை நீங்க விளக்கம் கொடுக்கிறேன்னு சொல்லி வந்தார் நேற்று. இந்த vanjinathan ஒரு குற்றச்சாட்டு, ஒரு மாண்புமிகு நீதி அரசர் திரு GR Swaminathan நேர்மையான வடிவம், நீதி காவலர், பாரபட்சம் இல்லாத ஒரு சித்தாந்தத்திற்கு ஆதரவு எதிர்ப்பு என்கின்ற நிலை இல்லாத அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு நீதிமகன். அப்ப அவர் கேட்டா உரிய விளக்கத்தை கொடுக்கறது ஒரு வழக்கறிஞர் இருக்கலாமே. ஆனா இந்த கிராமத்துல ஒரு பழமொழி இருக்கு சார், புலிக்கு பயந்தவெல்லாம் ஏன் மேல விழு அப்படிங்கிற கதை மாதிரி vanjinathan என்கின்ற வழக்கறிஞரை எப்படி GR Swaminathan கேள்வி கேட்கலாம்? இது அவதூறு, இவர் எப்படி அவரே வழக்கு விசாரிப்பாராம், அவரே தீர்ப்பு சொல்லுவாராம் சொல்லி நீதி காவலர்கள் போல் ஒரு சித்தாந்த அடிப்படையில் இருந்து ஓய்வு பெற்ற திரு சந்துரு, அப்புறம் ஹரி பரந்தாமன், விமலான்னு ஒரு அம்மா, இப்படி ஒரு 8-9 பேர் வந்து GR சாமிநாதனுக்கு எதிராக அறிக்கை விட்டுருக்காங்க. மதுரையில சுபவீரபாண்டியன் எது பிரஸ் மீட் நடத்துறாரு, தீக்காவில இருந்து வருது. இப்போ எங்க சந்தேகம் முழுக்க முழுக்க இந்த வாழ பள்ளி மாதிரி துள்ளி குதிச்சான் கூட இத்தனை பேரும். அப்ப இந்த GR சாமிநாதனுக்கு எதிராக ஒரு சதி இருக்குன்னு நான் வந்து என்னுடைய விளக்கத்தை நான் கொடுத்து ஆதரிச்சேன். பொது வெளியில இந்த சிங்க GR சாமிநாதனுக்கு எதிராக ஓடவிடும் நரிகள் போல இவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள், இதை நான் சந்தேகிக்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் யோசிச்சு பார்த்த பிறகு உங்களை போல ஒரு ஃப்ரெண்டு சொன்னாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சி நடத்தினாரு, ஓரணியில் ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜு, ஓய்வு நீதிபதிகள் எல்லாம் பிளான் பண்ணி அறிவாலய தூண்டுதல்ல இது நடந்திருக்குமோங்கிற சந்தேகத்தை நான் இப்ப கிளப்புறேன். இதுல என்ன பியூட்டினா சார், இந்த சந்துரு ஜெய் பீமுக்கெல்லாம் நான் தான் கதாநாயகன், நான் தீர்ப்பு தான் கதாநாயகன் சொல்லிட்டு அவர் ஒரு பொய் பீம்.
அவர் உண்மையின் முகம் அல்ல, ஒரு பொய் தோற்றம், மாய கட்டமைப்பு, நீதிமான் என்கின்ற போர்வையில் குறிப்பிட்ட கம்யூனிஸ்ட் சித்தாந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய மனிதர். அந்த மனிதர் ஒரு நீதி அரசராக இருந்தவர் பொய் சொன்னா தப்புன்னு தெரியும்ல. இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளர், பொய் சொன்னா சாதாரண உங்களுக்கு எனக்குமே தெரியும் இது வந்து பொய், 420 சீட்டிங்கி, மோசடின்னு தெரியும். ஒரு நீதி அரசர் ரிட்டையர் ஆயிட்டார், ஓய்வு பெற்ற நீதி அரசர் சசிதரன். அவர் சொல்றார், இந்த சந்துரு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிரான இந்த கடிதத்துல நான் கையெழுத்து போடல, நான் ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டார். இப்ப இந்த யோக்கிய வேஷம் போட்ட சந்துரு இப்ப அதற்கு மறுப்போ மன்னிப்போ கேட்கணுமா இல்லையா? இது வரைக்கும் கேட்கலையே. அப்ப இவர் ஒரு பொய் வீண், 420 பேர் வழி அப்படிங்கிற விஷயத்தை வார்த்தையை பயன்படுத்தலாம், அது சட்டத்துல இடம் இருக்கு.
சார், இப்போ ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பாத்தீங்கன்னா இங்க நேற்று ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சு. இப்ப என்ன சார் அவருக்கு ஆதரவா நீங்க என்ன சார் செய்ய இருக்கிறீங்க நீதிபதிக்கு ஆதரவாக?
நான் நீதிபதிக்கு ஆதரவு கிடையாது, ஒரு மனிதனுக்கு ஆதரவு கிடையாது. நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் திரு ஜி.ஆர். சாமிநாதன் அவர்கள் எனக்கு உறவினரோ எனக்கு தெரிஞ்சவரோ கிடையாது. ஒரு நீதியின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நீதியின் வடிவமா இருக்கக்கூடிய அவருக்கு நான் ஆதரவா நிற்கிறேன். இப்போ இந்த வழக்கு சென்னை நீதிமன்றத்துக்கு மாறுதலாயிருக்கு. நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிராக பொய் பரப்பி திரு சசிதரன் என்கிற நீதியரசர் ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிராக இருக்கிறார் என்ற நிலைப்பாட்டை சமூகத்துல பொய் பரப்பிய திரு சந்துரு அவர்களை அவர்கள் கடிதம் குறித்து ஒரு நபர் சொல்லாத ஆதரவை சொன்னதாக சொல்லிய இந்த நபர் சந்துரு அவர்களை சிபிஐ விசாரிக்க வேண்டும் சொல்லி நான் தலைமை நீதிபதியை நேரில் சந்தித்தோ அந்த தபாலியோ கடிதம் எழுதி இந்த வழக்கு விசாரணை வருகின்ற போது அதுல நான் இணைச்சுக்க போறேன். இந்த ஓய்வு பெற்ற நீதிகள் எல்லாம் தயவு ஓய்வு எடுங்க, விழாக்களுக்கு போங்க, தலைமை தாங்குங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியினர் உங்களை சொல்லி நீங்களாம் போங்க, அந்த ஊடக வெளிச்சத்தில் உங்கள் முகங்களை காட்டுங்கள் என்று சொல்லி பேசுகின்ற பொழுது அவசர கோலத்தில் நீங்கள் இப்ப வந்துட்டு அறிக்கை விடுவதெல்லாம் தேவையில்லாதவர். அவ்வளவு நீதிமான்களாக நீதியை காப்பவர்களாக இருந்தால் இந்த ஆணவ கொலை இன்று நடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் வெட்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் நீ அறிக்கை கொடுத்தீங்கன்னா உன்னை நான் ஆதரிக்கிறேன். சமூக நீதி விடுதின்னு சொல்லி நீங்க ஒட்டுறீங்க, அது கள்ளர் சீர்மரபினர், ஆதி திராவிடர் நலத்துறை, இப்படி பலருக்கு எதிராக அந்த பெயரெல்லாம் எடுத்து சமூக நீதி விடுதி நீங்க சொல்றீங்க. அந்த பெயர் அப்படியே தான் இருக்கு, நீ ஸ்டிக்கர் ஒட்டுற. இப்ப ஜாதிக்கு எதிராக இந்த அரசாங்கம் இருக்கணும், சமூக நீதியை காப்பாற்றப்படணும்னு சொன்னா பல ஊர்களுடைய பெயர்கள் ஜாதியின் பெயரால இருக்கு. பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் சமூகத்தின் நீதியில பிரச்சனை இருக்குன்னு சொன்னா பள்ளிக்கூடத்துல ஏன் நீ ஜாதி கேட்கிற?
இவ்வளவு பேசக்கூடிய ஆட்கள் நீங்க பேசணுமா இல்லையா? அதனால இந்த நீதிபதிகள் குறித்து இவர்கள் பின்னணி குறித்து முழுமையாக விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக நாங்கள் ஜி.ஆர். சாமிநாதன் மட்டுமல்ல, ஜி.ஆர். சாமிநாதன் அவர்கள் போன்று நீதியின் பக்கம் இருப்பவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம். இந்த களத்தில் சிங்க நிகர் தலைவனாக, சிங்க நிகர் நீதிபதியாக திரு ஜி.ஆர். சாமிநாதன் இருக்கிறார். இவர்கள் போன்ற இந்த நரிகளின் கூச்சலுக்கு எல்லாம் அவரை பற்றி கவலைப்படக்கூடிய நபர் கிடையாது. அவரை எப்படியாவது இவங்க குடைச்சல் கொடுக்கணும். மற்ற நீதிபதிகள் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். நான் பொதுவெளி ஒரு பொறுப்புமிக்க தலைவராக நான் இருக்கிறேன், மற்றவங்க எல்லாம் பொறுப்புமிக்க நபர்களா. கர்ணன் ஒரு நீதியரசர் இருந்தார் தெரியுமா? இந்த நீதிபதி குறித்து எவ்வளவு கடுமையா விமர்சிச்சாரு. அப்பெல்லாம் இவங்க எல்லாம் என்ன எங்க போயிருந்தாங்க? ஸ்லீப்பிங் மோட்ல இருந்தாங்களா? இவங்களுக்கெல்லாம் செலக்டிவ் அம்னீசியா நோயா இவங்களுக்கு எல்லாம்? கர்ணன் பேசும்போது கண்டித்தார்களா? எவ்வளவு சார் இந்த வேங்க வாசல் அந்த குடிநீர்ல மலம் கலந்த போது தினசரி நடக்கக்கூடிய படுகொலைகள், போதை கலாச்சாரம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை, இப்படி எல்லாம் இருக்கின்ற பொழுது இவங்க செயல்படுவது தப்பு. எனக்கு என்ன கோபம் வருத்தம்னா, திரு ஜி.ஆர். சாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக நீங்க யாரும் பேச வேணாம் சார். இவர்கள் பேசுவது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்கு கூட தைரியமற்று துணிச்சல் சமுதாயம் இருக்கிறதுங்கிற வேதனையில தான் நான் பேசுறேன். அதை பத்தி நான் கவலைப்படலை. நான் நீதியின் பக்கம் நிற்பேன். நீதியின் பெயரால் நீதிபதிகளாக இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் ஒரு குறிப்பிட்ட நேர்மையாளருக்கு எதிராக இவர்கள் பேசக்கூடிய, இவர்கள் செயல்படக்கூடிய இந்த விஷயங்களுக்கு எதிராக நிச்சயமாக களத்தில் இருப்பேன். நாங்கள் நீதியை காப்போம், நீதிமன்றத்தை காப்போம், நீதி தேவதையின் பிள்ளைகளாக வாழ்வோம்.